ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் சூப்பரான mutton kulambu, அரிசி சேர்த்து செஞ்ச ragi kali, வேக வச்ச முட்டையில் ஒரு வறுவல், இதை மூணு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் ragi kali செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் mutton kulambu வைக்க போகிறோம். இந்த கடாயில் முட்டை வறுவல் செய்ய போகிறோம். இதை மூணுக்கும் தேவையான பொருள் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, முட்டை, அரிசி, ராகிக்கு மாவு எல்லாமே. முட்டையை மட்டும் வேக வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மட்டனை வந்து நான் ஏற்கனவே ஒரு கிலோ மட்டன், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு தாளித்து விட்டுடலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது முட்டை வறுவல் கடாயிலையும் ஆயில் விட்டுக்கோங்க. இப்போது சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மட்டன் வேகும் பொழுதும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது இதுலையும் கொஞ்சமாக சோம்பும் இஞ்சி பூண்டு விழுதும் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. ஆயிலே இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போது நாம் ragi kali செய்கிறதுக்கான தண்ணி கொதிச்சிருச்சு. அதில் நம்ம ஊற வச்சுருக்கிற பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதனால் முக்கால் டம்ளர் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போது ரெண்டுக்குமே நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நல்லா பரட்டி விடுங்க. நான் இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயமும் தக்காளியும் பச்சையாகவே அரைச்சி வச்சுருக்கேன். அதோட பேஸ்ட்டு தான் இது. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளி, அது ரெண்டும் தான் நான் அரைச்சி அந்த விழுது தான் நான் இப்போது ஆட் பண்ணியிருக்கேன். அதை போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம வதக்கி அரைச்சிருந்தோம்னா நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது பச்சாவே அரைச்சதுனால கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போது முட்டை வறுவலுக்கு நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் முட்டை வறுவலுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம பச்சரிசி ஆட் பண்ணதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நறுக்கி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணால் போதும். இது ரெண்டும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது mutton குழம்புக்கான வெங்காயம் தக்காளி விழுது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு.
இந்த மாதிரி நல்லா வதங்கணும். தண்ணி ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டனை அந்த தண்ணீரோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை ஒரு கொதி வரணும், நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது முட்டை வறுவலுக்கு தேவையான மசாலா பொருட்கள்: மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கறி மசாலா அரை டீஸ்பூன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா பொருட்கள்லாம் போட்ட வாட்டி அதோட பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா பெரட்டி விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது மட்டன் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். நம்ம கறி வேகும் பொழுதும் போட்டோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கறி மசாலா வீட்டிலே அரைச்சது, அது ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வெந்து வரணும். அப்போ தான் அந்த மட்டனுக்குள்ளேயும் நம்ம போட்டிருக்கிற மசாலா பொருட்களோட எசன்ஸ் இறங்கும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போது நம்ம போட்ட அரிசி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம ராகி ஆட் பண்ணணும். வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். அரிசி நல்லா முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நான் ஒன்றரை டம்ளர் ராகி மாவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து நாம் இப்போது வெந்த அரிசியில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்மளோட வீடியோஸில் நிறையா களி ரெசிபி போட்டிருக்கோம். இந்த மாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு கையில் பாத்திரத்தை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுமாவே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. இப்போ முட்டை வறுவலுக்கு வெங்காயம், தக்காளி, நம்ம போட்ட மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைனா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் முட்டையெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும். ஓரளவுக்கு பிரட்டி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் விடுங்க. இப்போது மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் வேகும் பொழுதும் போட்டோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இன்னும் கொஞ்சம் வெந்து வரணும்.
மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இப்போ பாருங்கள், களி பாதி நல்லா வெந்து வந்துருச்சு. அப்பப்போ தட்டை எடுத்துகிட்டு ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. களிக்கு தட்டை எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போது முட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ களியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மல்லி இலை தூவிடலாம். பெப்பர் போடணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் பெப்பரும் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது குழம்பு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு, கறியும் வெந்துருச்சு. நம்ம போட்ட மசாலா பொருட்களோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அரை மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, சோம்பு கொஞ்சம், கசகசா கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச தேங்காய் விழுதை இப்போது குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம், குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே. இப்போது இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்ததுன்னா நம்மளுடைய mutton kulambu ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், களி முக்கால் பதம் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் இது வரையிலும் களிக்கு உப்பு ஆட் பண்ணவே இல்லை. அரிசி வெந்ததுக்கப்புறம் நம்ம கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கணும். நான் வந்து இந்த ஸ்டேஜில் தூள் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துச்சுன்னா களி ரெடி ஆகிடும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம குழம்புல உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பும் கம்மியாக இருந்தது, அதனால் ரெண்டும் நான் இப்போது ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஃபைனலாக கருவேப்பிலை மல்லி இலை கொஞ்சமாக தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். நம்மளுடைய mutton kulambu ரெடி ஆயிடுச்சு, முட்டை வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி தொட்டு களியை தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வரணும். இந்த பதம் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கலரும் நல்லா நிறம் மாறி வந்திருக்கு, களி வெந்து வந்துருச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், முட்டை வறுவல், ragi kali, mutton kulambu சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.